வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது கொஷின் அண்ட் ஆன்சர். இந்த வீடியோ முதல்ல ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது என்னைக்கு அப்படின்னு சொல்லிடுறேன். 13th July அன்னைக்கு, அதாவது சாட்டர்டே ஈவினிங் வந்து இந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ நான் பார்க்க போகிறது கொஷின் அண்ட் ஆன்சர். நான் கொடுக்குற ஆன்சரில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் வந்து ரெக்டிஃபை பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ வந்து கொஷினுக்கு போயிடலாம். கார்த்திக் 5326 அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து வந்துருது. சார், டெய்லி கொஞ்சம் மியூச்சுவல் ஃபண்டு பற்றி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. நீங்கள் கேட்டால் நான் சொல்கிறேங்க, ஓகேங்களா? நீங்கள் கேட்காம நாம் எப்படி சொல்ல முடியும்? தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேளுங்க, நான் சொல்கிறேன். மியூச்சுவல் ஃபண்டை பற்றி சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய டவுட்ஸ் என்னன்னு சொல்லுங்க, நான் வந்து சொல்கிறேன். மெயினாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை பற்றி சொல்கிறேன். நீங்கள் வந்து உங்களுடைய கோல், உங்களுடைய எய்ம், உங்களுடைய டார்கெட் வந்து மோர் தென் 7 இயர்ஸ் 10 இயர்ஸ் அப்படின்னா நீங்கள் வந்து ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ மிட் அண்ட் ஸ்மால் கேப்பில் நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ அதில் வந்து 60 to 70% வந்து மிட் அண்ட் ஸ்மாலில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ப்ளூ சிப்பில் இண்டெக்ஸில் ஒரு 30 to 40% வரையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? அதாவது உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பீரியடு மோர் தென் 8 இயர்ஸுக்கு மேலே வேணும் அப்படிங்கும்போது, ஓகேங்களா? இல்லை நான் வந்து பிலோ 5 இயர்ஸ் தான் என்னுடைய எய்மு, இல்லை 4 இயர்ஸ் தான் அப்படின்னா நீங்கள் இதில் வந்து வாட்ச் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது 60% to 70% வரையும் ப்ளூ சிப் இல்லைன்னா இண்டெக்ஸில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. 30 to 40% வந்து மிட் அண்ட் ஸ்மாலில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அப்படியே உல்டாவாக பண்ணுவோம். எதனால் அப்படின்னு பார்க்கும்போது மிட் அண்ட் ஸ்மாலில் வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கலாம் அப்படிங்கும்போது உங்களோட டைம் பீரியட் அதிகம் அப்படிங்கும்போது ரிட்டர்னும் நல்ல வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன் வரும். இண்டெக்ஸ் கிடைக்கிற ரிட்டர்னோட மிட் அண்ட் ஸ்மாலில் வந்து நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும் லாங் டேர்ம் பீரியடுக்கு. சப்போஸ் பேரிஸ் Market வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு வருஷம் 2 வருஷம் 3 வருஷத்துக்கு கூட ஆல் டைம் ஹை வந்து வராது. அந்த பாசிட்டிவ் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரியான டைமில் வந்து மிட் அண்ட் ஸ்மால் வந்து இறங்குச்சு அப்படின்னா அதிகமாக அடி வாங்குறது எது அப்படின்னா மிட் அண்ட் ஸ்மால் தான். இண்டெக்ஸ் வந்து அதிகமாக அடி வாங்காது. Last Wednesday பார்த்துருப்பீங்க Market இல் Market வந்து மெதுவாக தான் இறங்கிட்டு இருந்துச்சு. ஆனால் மிட் அண்ட் ஸ்மால் ஸ்டாக் எல்லாமே வந்து கதற கதற அடித்தாங்க. அதனால வந்து எந்த அளவுக்கு அதில் ரிட்டர்ன் அதிகமாக உங்களுக்கு வேணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ரிஸ்க் இருக்குது மிட் அண்ட் ஸ்மாலை பொறுத்த வரைக்கும். பட் லாங் டேர்முக்கு அது வந்து நல்ல ஒரு ரிட்டர்ன் கிடைக்கும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இன்வெஸ்ட்மெண்ட் பீரியட் அதிகமாக இருந்துச்சுன்னா மிட் அண்ட் ஸ்மாலில் வந்து 60 to 70% investment பண்ணுங்க. இல்லை உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பீரியடு லெஸ் தென் 5 இயர்ஸாக இருந்துச்சு அப்படின்னா 60 to 70% வந்து index and blue chips mutual fund வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து உங்களுடைய பர்சனல் ஃபைனான்சியல் அட்வைசர்கிட்ட கலந்து ஆலோசித்து அதுக்கப்புறமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. Arjun சொல்லிட்டாரு அதுக்கு நான் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு அந்த டிசிஷனை எடுத்துடாதீங்க. ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து சுரேஷ் 5261 அப்படிங்கிற ஒரு ஐடின்னு வந்திருக்குது. சார், மார்க்கெட்டில் எவ்வளோ ப்ராஃபிட் எடுத்தால் ஓகே, நீங்கள் எவ்வளோ ப்ராஃபிட் எடுப்பீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. மார்க்கெட்டில் வந்து ப்ராஃபிட் எடுக்கிறது எத்தனை பர்சன்ட்டுங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. பட் லாஸ் வந்து எத்தனை பர்சன்ட் நீங்கள் வந்து வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் வந்து கொஷின். அதாவது Market வந்து எப்பவுமே வந்து ஆல் டைம் ஹையை நோக்கி தான் போய்கிட்டே இருக்கும். ஆல் டைம் லோவுக்கு என்றைக்குமே Market வராது. லாஸ் லிமிட்டெடு, ப்ராஃபிட் அன்லிமிட்டெடு என்னுடைய தாட்டு. அப்படிங்கும்போது மார்க்கெட்டில் எவ்வளோ ப்ராஃபிட் எடுத்தால் ஓகே அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ நாளைக்கு அதை ஹோல்டு பண்ணலான்ட்டு ஐடியா அதை முதல்ல டிசைட் பண்ணுங்க. அதாவது நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக என்னோட ரெக்கமெண்டேஷன் 100 ரூபாயில நான் கொடுத்துருந்தேன். என்னது RVNL. இன்னைக்கு வந்து அது வந்து 650 ரூபா இருக்குது. ஓகேங்களா? 650%. ஸோ நான் வந்து 4 வருஷம் 5 வருஷத்துக்கு ஹோல்டு பண்ணணும்னு சொல்லிக்கிறேன். 4 வருஷம் 5 வருஷத்துல இது வந்து 2500 3000 போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இல்லை 500 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய்க்குள்ள இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படிங்கும்போது நெட்டாக வந்து நல்ல ரிட்டர்ன் தானே. ஒருவேளை 3000 ருபீஸுக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்க, அது நல்ல ரிட்டர்ன் தானே. ஒரு 5 வருஷத்துல 100 ரூபாயில வாங்கிட்டு 3000 ரூபா அப்படின்னா எவ்வளவு? 3000% ரிட்டர்ன். ஓகேங்களா? ஸோ மார்க்கெட்டை பொறுத்தவரையும் உங்களுடைய டைம் பீரியட் தான் பார்க்கணும். ப்ராஃபிட் பார்க்கறத விட டைம் பீரியடு எவ்வளோ நாளைக்கு இது வந்து ஹோல்டு பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். அதுக்கடுத்து வந்து நீங்கள் எவ்வளோ பர்சன்ட் ப்ராஃபிட் எடுப்பீங்க அப்படின்னு கேட்டுருக்கிறீங்க. இதுக்கு நான் ஆன்சர் கொடுத்துட்றேன். அதாவது லைக் 2021 எனக்கு வந்து சம் ஃபண்டு வந்து தேவைப்பட்டுச்சு. அப்போ வந்து நான் என்னுடைய மியூச்சுவல் ஃபண்ட் வந்து ஃபுல்லாக வந்து விட்ரா பண்ணேன். அந்த டைமில் என்னுடைய ப்ராஃபிட் வந்து மோர் தென் 125% ரிட்டர்ன் இருந்துச்சு. ஓகேங்களா? அப்போ வந்து ஃபுல்லாக எடுத்துட்டேன். ஏன்னா அதை வச்சுருந்தோன்னா நீங்கள் நல்ல ஒரு ரிட்டர்ன் வந்திருக்கும். 125% ப்ராஃபிட்டில் வெளியே எடுத்தேன். மறுபடியும் வந்து அப்போ இருந்து எஸ்ஐபியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆஸ் ஆஃப் now வந்து 70 to 80% ரிட்டர்னில் தான் இருக்குது. பட் நான் வந்து இதை வந்து இப்போ எடுக்கிற மாதிரி ஐடியா இல்லை. மோஸ்ட்லி இன்னும் ஒரு 7 இயர்ஸ் 10 இயர்ஸ் ஹோல்டு பண்ணலாம் தான் இருக்கிறேன். அப்படிங்கும்போது நம்ம டைம் பீரியட் தான் செட் பண்ணணும் அப்படிங்கிறத என்னுடைய கருத்து. நான் இங்கே வந்து ரெக்கார்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து கனக செண்பக செல்வி அப்படிங்கிற ஒரு ஐடின்னு வந்திருக்குது. அண்ணா வணக்கம், நான் 2 இயர்ஸாக ட்ரேடிங் பண்ணுறேன். இப்போது ஓரளவு டெக்னிக்கல் நாலேஜ் இருக்குது. நான் EMA 9, 20, 50 வச்சு இன்ட்ராடே பண்ணுறேன். என்னோட டவுட் என்ன அப்படின்னா, புள்ளி சென்டிமெண்ட் இருக்கும்போது சப்போர்ட்டுக்கு வரட்டும்னு நான் வெயிட் பண்ணுவேன். பட் சம்டைம் சப்போர்ட் வராமல் புல்லிஸ்லேயே போயிட்டு இருக்குது. சம்டைம் நான் வெயிட் பண்ணாமல் ட்ரேடிங் எடுக்கும்போது சப்போர்ட் வருது அப்படின்னு கேட்டு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாரு. அதாவது Market வந்து புல்லிஸ் அப்படின்னா சம்டைம்ஸ் வந்து சப்போர்ட்டே வராது. ரெசிஸ்டன்ஸ் ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பிரேக் ஆச்சு அப்படின்னா then will move to second resistance. So first resistance வந்து மூவ் ஆகுதா, அது கிராஸ் ஆகுதா அப்படின்னு தான் பார்க்கணும். அந்த லெவல் பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து என்ட்ரி எடுக்கலாம். இது வந்து புல்லிஸ் Market. பியாரிஸ் மார்க்கெட்டை பொறுத்தவரையும் ஃபர்ஸ்ட் சப்போர்ட்டு Market வராது, டைரெக்டாக வந்து செகண்ட் சப்போர்ட்டு தான் போகும். அப்போ செகண்ட் சப்போர்ட்டு அங்கேயும் வந்து செகண்ட் சப்போர்ட் எடுக்கல அப்படின்னா ஏதாவது ஒரு ரேலி வருமா அப்படின்னு பார்க்கணும். ஏதாவது ஒரு ரேலி வரும்போது செல் பண்ணணும். இதுதான் வந்து பியாரிஸ் மார்க்கெட்டில் பண்ண வேண்டியது, புல்லிஸ் மார்க்கெட்டில் பண்ண வேண்டியது. ஸோ புல்லிஸ் மார்க்கெட்டை பொறுத்தவரையும் ஒரு பீக்கு போயிட்டே தான் இருக்கும். எவ்ரி டிப் can buy. ஓகேங்களா? பியாரிஸ் மார்க்கெட்டை பொறுத்தவரையும் எவ்ரி ரைஸ் can sell, அவ்வளோதான். அப்படிங்கும்போது எந்த ஒரு டிப்பு வந்தாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்காங்க புல்லிஸ் மார்க்கெட்டில். ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து ஹரிநாராயணன் அப்படிங்கிற ஒரு ஐடின்னு வந்திருக்குது. சார், Nasdaq ல என்விடியா அப்புறம் எந்த Share பெஸ்ட் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. நீங்கள் Nasdaq ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறீங்களா என்ன? ஓகே, எனிவே என்விடியா ஒரு நல்ல ரிட்டர்ன் கொடுத்துட்டாங்க ஆஸ் ஆஃப் now. இப்போ வந்து டெஸ்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன்னா டெஸ்லா வந்து அவ்வளோவா வந்து பெர்ஃபார்மன்ஸ் இல்லாமல் இருக்குது. டெஸ்லாவில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. டெஸ்லா பொறுத்தவரையும் சம் பொலிட்டிக்கல் நம்ம இதில் எப்படி பிஜேபி அதானின்னு எல்லாம் பேசுகிறாங்க, அது மாதிரி வந்து Nasdaq, அதாவது America மார்க்கெட்டை பொறுத்தவரையும் ட்ரம்ப்பும் எலான் மஸ்க்கும் வந்து ரொம்ப வந்து ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க மாதிரி. ஒருவேளை வந்து ட்ரம்ப் அகைன் வந்துட்டாரு அப்படின்னா டெஸ்லாவுக்கு ஒரு நல்ல ஒரு சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ டெஸ்லா வந்து வாட்ச் பண்ணலாம் என்விடியாவுக்கு அப்புறம். அதுவும் பண்ணலாம் ஆப்பிள், அதுக்கடுத்து வந்து மைக்ரோசாஃப்ட்லாம் வந்து நம்ம ஒரு HDFC bank மாதிரி. ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து வினோத் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. ஸ்டாக் பை பண்ண எந்த டைம் ஃப்ரேம் பார்க்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அவர் என்ன இன்ட்ராடேக்கு கேட்குறாரா, ஸ்விங்கா, எதுக்கு கேட்குறாருன்னு சொல்ல கிடையாது. ஓகே, நான் ரெண்டுக்குமே சொல்லிடுறேன். இன்ட்ராடேக்கு பொறுத்தவரையும் 5 minutes, not more than 15 minutes. அதுக்கு மேலே வாட்ச் பண்ணாதீங்க. ஏன்னா 5 minutes 15 minutes watch பண்ணால் போதும், அதுலேயே வந்து ஸ்விங் வந்து ரொம்ப அதிகமாக கிடைக்கும்.
நீங்கள் வந்து பொசிஷனல் ட்ரேடர் அப்படிங்கும்போது 1 hour சார்ட்டை வந்து வாட்ச் பண்ணலாம். அதுக்கு அடுத்தா வந்து டே கேண்டில். ஸோ இதை மட்டும் வந்து வாட்ச் பண்ணுங்கள். ஓகே, அதுக்கு அடுத்ததாக விக்கி பாய் தாஸ் அப்படிங்கிற ஒரு ஐடியில் வந்துருக்குது. சார், பப்ளிக் ஒன் டேல எவ்வளோ வாங்குறாங்க, அந்த டேட்டா எங்கே பார்க்கணும்? எஃப்ஐஸ் பை பண்ணுறாங்க, செல் பண்ணுறாங்க, அது மாதிரி 2 இயர்ஸாக தேடி ஆன்சர் கிடைக்கல அப்படின்னு கேட்குறாரு. அதாவது பப்ளிக் எவ்வளோ பை பண்ணுறாங்கிற டேட்டா வந்து பப்ளிக்லாம் போட்டு போட மாட்டாங்க. நம்ம மார்க்கெட்டில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறது யார்? எஃப்ஐஸ், டொமஸ்டிக். இவங்க எஃப்ஐஸ் வந்து ஃபாரின் ஃபண்டு, டொமஸ்டிக் வந்து எல்லா மியூச்சுவல் ஃபண்டும் சேர்ந்தது. ஓகேங்களா? டோட்டலாக வந்து NSE யில் வந்து எவ்வளோ வால்யூம் நடக்குது, இவங்களுடைய ஆக்டிவிட்டியில் எவ்வளவு, மீதி இருக்கிறது வந்து பப்ளிக். ஓகேங்களா? இப்படி வந்து கால்குலேட் இப்படி தான் வந்து பண்ணணும். ஓகே, அதுக்கடுத்து வந்து எக்ஸாம் வே அப்படிங்கிற ஒரு ஐடியில் வந்துருக்குது. சார், ShareMarket டில் 1 லட்சம் எப்படி ரெக்கவர் பண்ண, ட்ரேடிங்கில் ஓவர் லாஸ் ஆகுது அப்படின்னு போட்டிருக்கிறாரு. ட்ரேடிங்கில் ஓவர் லாஸ் ஆகுது அப்படின்னா ட்ரேடிங் பண்ணாதீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அது 1 லட்சம் ஈஸியாக எடுத்துடலாம். பட் டைம் ஆகும். இமீடியட்டாக நீங்கள் வந்து ட்ரேடிங்கில் வந்து ஒரு மாதத்துல வந்து 1 லட்ச ரூபாய் விட்டுருப்பீங்க. ஆனால் ஒரு மாதத்துல எனக்கு 1 லட்ச ரூபாய் ரிட்டர்ன் வருமா இன்வெஸ்ட்மெண்ட்டில் அப்படின்னா கண்டிப்பாக வராது. அது வந்து ஒரு வருஷமாகவும் 2 வருஷமாகவும் சம்டைம்ஸ் வந்து 3 இயர்ஸும் ஆகும். அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், அந்த 1 லட்சத்தையும் வந்து எடுத்துடலாம். ஓகே, அதுக்கடுத்து வந்து பாலாஜி கார்த்திக் அப்படிங்கிற ஒரு ஐடின்னு வந்துருது. கொலட்ரல் மார்ஜின் யூஸ் பண்ணுறதோட அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் பற்றி சொல்லுங்க அப்படின்னு போட்டிருக்கிறாரு. கொலட்ரல் மார்ஜின் யூஸ் பண்ணுறதோட அட்வான்டேஜ் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து லெவரேஜ் அதிகமாக கிடைக்கும். அந்த லெவரேஜ் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து அதிகமாக வந்து ட்ரேட் பண்ணலாம், அதிகமாக வந்து ப்ராஃபிட் பண்ணலாம். இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு பெனிஃபிட்டு கொலட்ரல் மார்ஜினை பொறுத்தவரையும். ரெண்டாவதாக டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நிறைய இருக்குது. ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்லியிருந்தேன், கொலட்ரல் மார்ஜின் யூஸ் பண்ணி லெவரேஜ் அதிகமாக கிடைக்கும், அதை வச்சு ப்ராஃபிட் அதிகமாக பண்ணலாம்னு சொல்லியிருந்தேன் அட்வான்டேஜில். டிஸ்அட்வான்டேஜ்லேயே அதே தான் சொல்கிறேன். கொலட்ரல் மார்ஜின் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து லெவரேஜ் அதிகமாக கிடைக்கும், அந்த லெவரேஜ் யூஸ் பண்ணி அதிகமாக லாஸும் பண்ணலாம். ஓகேங்களா? First point. Second point பொறுத்தவரையும் உங்களுக்கு வந்து உங்களுடைய ஷேர்ஸ் வந்து பிளட்ஜ் பண்ணுறதுனால அதிகமாக லாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நல்ல ஷேர்ஸ் வந்து உங்கள் புரோக்கர்ஸ் வந்து பிளட்ஜ் பண்ணிக்கிறீங்களா, அவங்க வந்து மார்ஜினுக்காக செல் பண்ணுவாங்க. ஸோ உங்களுடைய ஹோல்டிங்ஸு குறையும், உங்களுடைய அந்த லாஸுக்கு தகுந்த மாதிரி ஹோல்டிங்ஸ் வந்து செல் பண்ணுவாங்க. அது வந்து செகண்ட் அட்வான்டேஜ், சாரி டிஸ்அட்வான்டேஜ். தேர்டாக வந்து பார்க்கும்போது இன்ட்ரெஸ்ட்டு, அதாவது சம் புரோக்கர்ஸ் வந்து அவங்களுக்கு அந்த மாதிரியான இன்ட்ரெஸ்ட் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் வந்து நீங்கள் வந்து பே பண்ண வேண்டியது இருக்குது. இது வந்து தேர்ட் டிஸ்அட்வான்டேஜ்.
ஸோ கொலட்ரல் மார்ஜினை யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து இதுதான் டிஸ்அட்வான்டேஜ் அதிகமாக இருக்குது. அட்வான்டேஜில் ஒரே ஒரு அட்வான்டேஜ் தான் இருக்குது. நீங்கள் வந்து ட்ரேடிங்கில் வந்து நல்ல எக்ஸ்பர்ட்டு, எனக்கு வந்து நல்ல ஸ்ட்ராட்டஜி தெரியும், நான் பேப்பர் ட்ரேடிங்கு இல்லை லைவ் மார்க்கெட்டில் நான் கொஞ்சமாக வச்சு நான் ட்ரேட் பண்ணுறது எல்லாமே வந்து நல்லா ப்ராஃபிட் வந்துட்டு இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து கொலட்ரல் மார்ஜினை யூஸ் பண்ணி பண்ணினீங்க அப்படின்னா அந்த கான்ஃபிடென்ஸ் அதிகமாக இருக்கும்போது அதிகமான ப்ராஃபிட் வரும். உங்களுக்கு வந்து கான்ஃபிடென்ஸே இல்லை, ஏற்கனவே நஷ்டம் தான் ஆகிட்டு இருக்குது, கொலட்ரல் மார்ஜினை யூஸ் பண்ணட்டுமா அப்படின்னா தயவு செஞ்சு அந்த கொலட்ரல் மார்ஜினை யூஸ் பண்ணாதீங்க. ஏற்கனவே நஷ்டம் பண்ணிட்டு இருக்கும்போது எதுக்கு போய் மறுபடியும் வந்து நீங்கள் மறுபடியும் கடன் வாங்கி ட்ரேட் பண்ணி நஷ்டம் அடையிறீங்க? அதனால் அதை விட்டுருங்க. இது என்னுடைய கருத்து. ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து சம் ஐடியான்னு வந்துருக்குது. I am your Telegram follower. OI OpenInterest share பண்ணுறீங்க, பட் அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ போடுங்க அப்படின்ட்டு கேட்டிருக்கிறாரு. இதை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். என்னுடைய யூடியூப்பில் போயிட்டு பிளேலிஸ்ட்டில் போயிட்டு OpenInterest அப்படின்னு போடுங்க, சம் வீடியோஸ் வரும். யார் யார் OpenInterest பார்க்கணும், ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்னால என்ன பெனிஃபிட்டு அப்படிங்கிறதெல்லாம் போட்டிருப்பேன். அதை பார்த்தாவே தெரிஞ்சிடும் உங்களுக்கு வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பேஸ் பண்ணி எப்படி ட்ரேட் பண்ணுறது அப்படிங்கிறது. ஓகேங்களா? என்னுடைய ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்னு ஒரு பேக்கேஜ் தனியாக இருக்குது. அதில் வந்து ஒரு செப்பரேட் வீடியோ போட்டிருக்கிறேன், இந்த சார்ட்டை யூஸ் பண்ணி எப்படி வந்து ட்ரேட் பண்ணணும் அப்படின்ட்டு. அந்த பேக்கேஜில் கூட ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா அதில் ஒரு செப்பரேட் வீடியோ இருக்கும், அதை வந்து பார்க்கலாம். டெய்லி வந்து OpenInterest, அதாவது அந்தந்த எக்ஸ்பிரியோடைய open interest chart every 1 hour once நான் வந்து சென்ட் பண்ணுவேன். அதில் வந்து கமெண்டும் போடுவேன். இதில் வந்து இந்த ஸ்ட்ரைக்கில் வந்து OpenInterest அதிகமாக இருக்குது, ஸோ இந்த ஸ்ட்ரைக்கில் அதிகமாக இருக்குதுன்னு. ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து உங்களுடைய ட்ரேடிங் வந்து பிளான் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? டிசைன் பண்ணிக்கலாம். பட் அதில் வந்து எந்த ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுக்க மாட்டேன், அதை நான் சொல்லிடுறேன். அதனுடைய பேக்கேஜோடைய காஸ்ட் வந்து 1000 rupees, 18% GST, so 1180 rupees. ஓகேங்களா? பெர் மந்த்துக்கு. ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து இன்னொரு ஐடியிலிருந்து வந்துருக்குது, நைன் ராஸ் அப்படிங்கிற ஒரு ஐடி இருந்தது. எஃப்ஐஸ் மார்க்கெட்டில் இன்கேஸ் இல்லைன்னா நம்ம Market எப்படி சார் இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. பாசிட்டிவாக இருக்குமான்னு கேட்டுக்கிறாரு. பாசிட்டிவாக தான் இருக்கும், பட் இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்காது. நம்ம மார்க்கெட்டில் வந்து எஃப்ஐஸ் உடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கிறனால தான் நம்ம Market இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. ஓகேங்களா? இல்லை எஃப்ஐஸே கிடையாது அப்படின்னா நம்ம மியூச்சுவல் ஃபண்டு மட்டும்தான் அப்படின்னா நம்ம மியூச்சுவல் ஃபண்டு இந்த அளவுக்கு யாரும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. Market நல்ல ஒரு பீக்கில் போயிட்டு இருக்கனால தான் எல்லா மக்கள்கிட்டையுமே வந்து ஒரு அவேர்னஸ் வந்து அவங்க வந்து மியூச்சுவல் ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எஃப்ஐஸ் இல்லை அப்படின்னா Market இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்காது. Nifty வந்து ஒரு 10,000 இல்லைன்னா 12,000 அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். இப்போ பாகிஸ்தான் Market பார்த்தீங்க அப்படின்னா அதாவது கராச்சி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் சொல்லுவாங்க. அந்த கராச்சி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சை பற்றி யாராவது பேசுகிறாங்களா? இல்லை ஸ்ரீலங்கா மார்க்கெட்டை பற்றி யாராவது பேசுகிறாங்களா? குளோபல் லெவலில் அதெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. குளோபல் லெவலில் பேசுகிற Market எந்த அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு வந்து யூஎஸ் Market பேசுவாங்க, அதுக்கடுத்து வந்து சைனா Market, அதுக்கப்புறமா வந்து இந்தியன் Market, அதுக்கப்புறமா வந்து ஜப்பான் Market.
So Indian market, Japan, US market இதுதான் வந்து அதிகமாக பேசுவாங்களே தவிர கராச்சி Market இந்த அளவுக்கு ஏறிடுச்சு, ஸ்ரீலங்கா Market இந்த அளவுக்கு இறங்கிடுச்சு அப்படின்னு யாரும் பேச மாட்டாங்க. ஸோ அங்கெல்லாம் வந்து ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து பை பண்ணுவாங்க, பட் அக்ரெசிவாக இருக்காது. அதனால் வந்து எஃப்ஐஸ் வந்து நம்ம மார்க்கெட்டுக்கு மட்டுமல்ல, நம்ம இந்தியாவுக்கும் வந்து அவங்களுடைய ஹெல்ப் வந்து ரொம்பவும் அபரிதமான ஒரு ஹெல்ப்பு. ஏன்னா நிறைய வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? Stock மார்க்கெட்டில் மட்டும் கிடையாது, ஒவ்வொரு கம்பெனிலையுமே வந்து தனிப்பட்ட முறையில் வந்து அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அதனால் வந்து எஃப்ஐஸ் இல்லாமல் நம்ம இந்தியா வந்து இந்த அளவுக்கு வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெனி கொஸ்டின் இந்த வீடியோவில் ஆன்சர் கொடுத்துருக்கிறேன். நான் கொடுத்த ஆன்சர்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.